நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 10ஆம் தேதி, தமிழுக்கு சித்திரை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை, திரையோதசி திதி சாயங்காலம் 5:30 வரை. அதற்கு மேல் சதுர்த்தசி திதி, சித்திர நட்சத்திரம். இன்னைக்கு மத்தியானம் 1:42 வரை சந்திராஷ்டமம் கும்பராசிக்காரர்களுக்கு உரியது. அதற்கு மேல் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கும். இன்னைக்கு ராகு காலம் காலையில் 9லிருந்து 10:30 வரை, யமகண்டம் மத்தியானம் 1:30லிருந்து 3 வரை, நல்ல நேரம் காலையில் 7:30லிருந்து 8:30 வரை, மத்தியானம் 12:30லிருந்து 1:30 வரை, சாயங்காலம் 4:30லிருந்து 5:30 வரை. இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய உடை நிறம், அதாவது போடக்கூடிய சட்டோட கலர் ப்ளூ அல்லது பிளாக் அல்லது கத்திரிப்பு கலர். தவிர்க்க வேண்டியது வெள்ளை நிறம். சாப்பிடுறது துவரம்பருப்பில் செஞ்சது டால் அல்லது சாம்பார் எதாக இருந்தாலும் பரவாயில்லை.